இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் நடைபெற்று வருகிறது. இரண்டு ஆண்டுகளை தாண்டி இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. இதில் வல்லரசு நாடான அமெரிக்கா மற்றொரு வல்லரசு நாடான ரஷ்யாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் யுக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கி வருகிறது. அந்த வகையில் தாங்கள் வழங்கிய நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த அண்மையில் யுக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அனுமதி அளித்திருந்தார். அதற்கு ரஷ்ய தரப்பில் கடும் எதிர்வினை ஆற்றப்பட்டிருந்தது. அதாவது பைடன் வந்து தேர்தலில் தோத்து போயிட்டாரு, ட்ரம்ப் வருவதற்கு முன்பு அவர் வெள்ளை மாளிகையை காலி செய்ய வேண்டும், அப்படி காலி செய்வதற்கு முன்பாக மூன்றாம் உலக போரை உருவாக்க பார்க்கிறார் பைடன் என ரஷ்யா மிக கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலைமையில் அதற்கு எதிர்வினையாக யுக்ரைன் போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் ஒப்பந்தத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கையெழுத்திட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் அமெரிக்காவின் முடிவை கண்டித்து பேசிய போது நாங்கள் நேட்டோ நாடுகளுக்கு எதிராக போர் புரிகிறோம் என்பதை உணர்த்த வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால இரு வல்லரசுகளுக்கு இடையிலான ஒரு போராக இது தற்போது மாறி இருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடக்கத்திலிருந்தே இது இப்படித்தான் செல்கிறது என்றாலும் கூட தற்போது யுக்ரைனை பகடைக்காயாக வைத்துக் கொண்டு அமெரிக்காவும் ரஷ்யாவும் மோதப் போகின்றன என்பது தெளிவாக தெரிகிறது. அணு ஆயுதங்களை ரஷ்யா யுக்ரைன் மீது பயன்படுத்தினால் மிகப்பெரிய சேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு செர்னோபில் அணு உலையில் ஏற்பட்ட விபத்தை நாம் யாரும் மறந்திருக்க முடியாது. அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்தது. அந்த பகுதி தற்போது யுக்ரைனில் தான் இருக்கிறது. அப்போது ரஷ்யா ஒருங்கிணைந்த நாடாக இருந்தது. அங்கே அந்த விபத்து நிகழ்ந்தது. தற்போது யுக்ரைன் தனியாக பிரிந்த பிறகு செர்னோபில் பகுதி அங்குதான் இருக்கிறது. ஏற்கனவே போரின் ஆரம்ப கட்டத்திலேயே ரஷ்யா செர்னோபில் அணு உலையை தாக்க முயல்கிறது என யுக்ரைன் குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலைமையில தற்போது அணு ஆயுதங்களை அபிஷியலாவே பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க எந்த இடத்துல அதை தாக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை மறுபடியும் செர்னோபில குறிவைத்து ரஷ்யா தாக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குது. இது அந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை. உலக அளவில் பார்க்கும்போது ரஷ்யாவும் அமெரிக்காவும் இந்த மாதிரி மோதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய நாடுகள் என்ன செய்ய போறாங்க, உலக பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் தொடர்ந்து எழுது. ஏன்னா ரஷ்யா யுக்ரைன் இடையிலான போர் தொடங்கப்பட்ட போதே அது உலக பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தியது. அதே போல இஸ்ரேல் காசா இடையிலான சண்டையின் போதும் பொருளாதாரத்தில் அது எதிரொலித்தது. இந்த நிலைமையில் இரு வல்லரசு நாடுகள் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் போது நிச்சயமாக அது பொருளாதாரத்தில் எதிரொலிக்கும். அது மட்டுமல்ல, பைடனின் இந்த முடிவை அடுத்த அதிபராக வரக்கூடிய ட்ரம்ப் எப்படி எடுத்துக்கொள்வார், அவர் இதையே தொடர்வாரா அல்லது வேறு முடிவை எடுப்பாரா என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது.
அண்மையில் இந்திய பிரதமர் மோடி ரஷ்யா யுக்ரைன் ஆகிய இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனையை தீர்த்துக்கணும், போர் வேண்டாம் என்று கூறியிருந்தார். இந்த நிலைமையில் தற்போது இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை மேலும் தீவிரமடைந்திருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.